நீலகிரியில் தடை செய்யப்பட்ட தண்ணீர் பாட்டில்கள் உபயோகம் அதிகரிப்பு, அரசு துறைகளிலும் பயன்பாடு உள்ளதாக இயற்கை ஆர்வலர்கள் அதிருப்தி. பசுமை சட்டங்கள், நீதிமன்ற உத்தரவுகள் கடைபிடிக்கப்படுகிறதா எனவும் கேள்வி. உதகை, குன்னூர், கூடலூர் பசுமை மலைகள், பனிமூட்டம் சூழ்ந்த பள்ளத்தாக்குகள், அருவிகள், தேயிலை தோட்டங்கள், புலிகள் காப்பகம், வனவிலங்கு சரணாலயங்கள் என இயற்கையின் பொக்கிஷமாக விளங்கும் நீலகிரி மாவட்டம் ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை இது ஈர்த்து வருகிறது. ஆனால், சுற்றுலாவுக்கான சிறப்பான வசதிகள் மற்றும் பசுமை பாதுகாப்பு இடையே சமநிலை இல்லை என்பதே தற்போது பெரும் விமர்சனமாக உள்ளது. குறிப்பாக தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில்கள் உபயோகம் தற்போது அதிகரித்து வருவது இயற்கை ஆர்வலர்களை பெரும் விரக்தியடைய செய்துள்ளது. அதுவும் அரசு துறைகளிலேயே பயன்படுத்தப்படுவதாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே தடை செய்யப்பட்டன. 2019ல் தமிழக அரசு மாநிலம் முழுவதும் பிளாஸ்டிக் தடையை உத்தரவை அமல்படுத்தியுள்ளது. மேலும், மதராஸ் நீதிமன்றம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான பல வழக்குகளில் நீலகிரி மாவட்டம் சிறப்பு சுற்றுலா மையம் என்பதால் பிளாஸ்டிக் கட்டுப்பாடு கடுமையாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. நடைமுறையில் சோதனை சாவடிகள் வெறும் பெயருக்கு மட்டுமே இயங்குகின்றன. சுற்றுலா பயணிகள் வாகனங்களில் பாட்டில்களை எளிதாக எடுத்து வருகின்றன. சில இடங்களில் அதிகாரிகள் கண்மூடித்தனமாக நடந்து கொள்கிறார்கள் எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பிளாஸ்டிக் பாட்டில்கள் உடையாமலும் கரையாமலும் நூற்றாண்டுகள் கணக்கில் மண்ணில் குவிந்து கிடக்கும். அவை காடு, ஏரி, அருவி பகுதிகளில் எங்கும் சிதறி கிடக்கும். வனவிலங்குகள் பாட்டில்களை மிதித்து காயமடைவதோடு சில நேரங்களில் தின்று உயிரிழக்கும் நிலையும் ஏற்படுகிறது. பிளாஸ்டிக் கழிவுகள் நீர் மூலங்களில் கலந்ததால் மீன்கள், பறவைகள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ்வை பாதிக்கின்றது. மனிதருக்கும் நீண்ட காலத்தில் நீர் மாசுபாடு மூலமாக ஆபத்து ஏற்படும். ஒவ்வொரு ஆண்டும் ஊட்டி மலர் கண்காட்சி, சிம்ஸ் பூங்கா, பொட்டானிக்கல் கார்டன், அவலாஞ்சி, மசினகுடி, முதுமலை போன்ற இடங்களை காண லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஊட்டிக்கு வருகின்றனர். சுற்றுலாத்துறையின் மூலம் அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் பெரும் வருமானம் ஈட்டுகின்றன. ஆனால், அந்த வருமானத்தில் ஒரு சிறு பகுதியும் பசுமை பாதுகாப்பு திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுவதில்லை என இயற்கை ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் ரீபில் ஸ்டேஷன்கள், மீண்டும் நிரப்பக்கூடிய பாட்டில்கள், சுற்றுச்சூழல் மாற்றுகள் அறிமுகப்படுத்த வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைக்கின்றனர். பசுமையை காப்போம் என்று சொல்லிக்கொண்டே தடை செய்யப்பட்ட பாட்டில்கள் உபயோகம் அதிகரித்து வருவது அனைவரிடத்திலும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் சோதனை சாவடியில் தீவிர சோதனை செய்தால் இப்படி இருக்காது. சுற்றுலா வாகனத்தில் பசுமை பாதுகாப்பு நிதி ஒதுக்க வேண்டும். இல்லையேல் சுற்றுலா வளர்ச்சி இயற்கை அழிவுக்கு காரணமாகிவிடும் என இயற்கை ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். பிளாஸ்டிக் தடை மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்க நீதிமன்றம் முன்பே அறிவுறுத்தியுள்ளது. நீலகிரி போன்ற உயிரியல் பன்முக பகுதியில் கூட சிறு பிளாஸ்டிக் கூட அனுமதிக்கக்கூடாது என்று நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பளித்துள்ளது. இருந்தும் நடைமுறையில் சட்டத்தை மீறும் வியாபாரிகளும் கவனக்குறைவான அதிகாரிகளும் காரணமாக சுற்றுச்சூழல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. முதுமலை, மசினகுடி, முக்குருத்தி தேசிய பூங்கா பகுதியில் அடிக்கடி பிளாஸ்டிக் பாட்டில்களை சுத்தம் செய்யும் வேலை வனத்துறைக்கு சவாலாக உள்ளது. சுற்றுலாவே நீலகிரியின் உயிர், பசுமையே அதன் மூச்சு. பசுமை சட்டங்கள், நீதிமன்ற உத்தரவுகள் அனைத்தும் இருக்க நடைமுறையில் சோம்பல் மேலோங்கும் வரை நீலகிரியின் பசுமை சுற்றுலா வளர்ச்சியின் பலிகடா ஆகிவிடும் என பயம் இயற்கை ஆர்வலர்களிடையே தற்போது பரவியுள்ளது.
ஏய், அமுச்சு விட்றி சீக்கிரம். ஏய், அமுச்சு விட்றி சீக்கிரம்.
எப்படா வாட்டர் பாட்டிலெல்லாம் பேன் பண்ணி ஊட்டிக்குள்ள எவ்வளோ பாட்டில் கிடக்குதேன்னு பார்த்தா.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ஏய், அமுச்சு விட்றி சீக்கிரம்.